கோவையில் தனித்துவமிக்க நகைகள், கைவினை நகைகள் மற்றும் திருமண நகைகள் கண்காட்சி துவக்கம். கோவை ரெசிடென்சி ஹோட்டலில் நகைகள் வடிவமைப்பு நிபுணர் அபர்ணா சொங்கு வடிவமைப்பில் உருவான கைவினை நகைகள் மற்றும் திருமண நகைகள் கண்காட்சி தொடக்க விழா நேற்று தொடங்கியது. கைலாச நகைகள் கண்காட்சியை ரத்தினம் குழுமம் இயக்குநர் சீமா செந்தில், பிரிகால் ஹோல்டிங் நிர்வாக இயக்குநர் லட்சுமி மோகன், ஸ்பார்க்லர்ஸ் பேட்மிண்டன் அகாடமி உரிமையாளர் புவனா சதீஷ், கார்த்திகை டெக்ஸ்டைல் மில்ஸ் கீர்த்தனா மனோஜ், முருகம்பாள், சுந்தர வடிவேல் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். கண்காட்சி குறித்து அபர்ணா சுங்கு கூறுகையில், இந்த கண்காட்சி 8, 9, 10 ஆகிய 3 நாட்கள் நடக்கிறது. கண்காட்சி தினசரி காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை நடக்கிறது. கண்காட்சியில் சொகுசான சொர்க்கமாக திகழும் நகை வகைகள், தனித்துவமிக்க தங்கம், வைரம் மற்றும் ஜடாவு நகைகள் அழகிய வடிவமைப்பில் இடம்பெற்றுள்ளன. கலாஷா தங்கம், வைரங்கள் மற்றும் போல்கா நகைகளின் இந்தியாவின் மாபெரும் களஞ்சியமாக உள்ளது என்றார். இந்தியாவின் பழமைமிக்க பார்வையுடன் பாரம்பரியத்தையும் மனதில் கொண்டு புதுமையான முறையில் இவை வடிவமைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு பெண்ணின் பொக்கிஷத்திலும் இந்த நகைகள் இடம்பெற வேண்டும் என்றார்.